திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை பதிகம் இரண்டு பாடல் பத்து. தலம் திரு அதிகை வீரட்டானம், நாடு நடுநாடு, பண் காந்தாரம். சூழும் அரவத்தகிலும் துகில் கீழ் கோவண கீழும், சூழும் அரவத்திகிலும் துகில் கீழ் கோவண கீழும், யாழின் மொழியவள் அஞ்ச யாழின் மொழியவள் அஞ்ச அஞ்சாதது அருள்வரை போன்று, யாழின் மொழியவள் அஞ்ச அஞ்சாது அருள்வரை போன்று, வேழம் உரித்த நிலையும் விரிபொழில் வீரட்டம் சூழ்ந்த, வேழம் உரித்த நிலையும் விரிபொழில் வீரட்டம் சூழ்ந்த, தாழும் கெடில பூனலும் தாழும் கெடில பூனலும் உடையார் ஒருவர் தமர்நாம், தாழும் கெடில பூனலும் உடையார் ஒருவர் தமர்நாம், அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை அஞ்ச வருவதும் இல்லை. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பத்தாம் பாட்டோட விளக்கத்தை பார்த்துடலாம். இந்த பாட்டில் வந்து ராவணனை பற்றி குறிப்பிடுகிறார். ராவணனுக்கு வந்து பத்து தலை நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த ஒன்பது ஒன்றும் அப்படிங்கிறது தான் ஒன்பது தலையும் அதோட ஒன்று கூட்டினால் பத்து தலைங்கிறத இந்த பாட்டில் ஒரு குறிப்பிடுகிறார். அந்த பத்து தலையை வைத்து கொண்டு கைலாய மயிலை பெயர்க்க முயன்ற போது நரம்பெல்லாம் புடைத்து ராவணனுக்கு வந்து அப்படி இருந்தாராமா. நம்ம ராவணன் வந்து அதை வந்து வர்ணிக்கிறார் அந்த பாட்டில். ராவணனுடைய உடல் உடலை வர்ணிக்கிறார் இந்த பாட்டில். இப்போ நரம்பு புடைத்து பெய மலையை பெயர்த்த போது நீங்கள் உங்களுடைய காலில் அவரை அமுக்கி ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டீங்க. ஆனால் அவர் சாமகானம் வந்து வாசிப்பதால் அவர் கற்று இருந்தனால உங்களுக்கு சாமம் பிடித்ததுனால அவரை வந்து மன்னித்து அருள் செய்தீங்க. அந்த மாதிரி அவருக்கு மன்னித்து அருள் செய்த மாதிரி கேட்டு மகிழ்ந்து அவர் மன்னித்து அருள் செய்த மாதிரி அதிகை வீரட்டானத்தில் இருக்கும் திருவதிகையில் வந்து நான் உங்களிடம் சரணடை அடைந்து விட்டேன், என்னையும் மன்னித்து அவர் ஆட்கொண்டு விட்டார். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எதுக்கும் நான் அஞ்ச மாட்டேன், நீங்கள் என்ன ஏவல்கள் செய்தாலும் துன்பங்கள் கொடுத்தாலும் நான் அஞ்ச மாட்டேங்கிறதா இந்த பாட்டை சொல்லி கடைசியில் ஒரு அதிகை வீரட்டானத்தோட பெருமையை இந்த பத்து பாட்டிலையும் அருமையாக நமக்கு கொடுத்துள்ளார் திருநாவுக்கரசு சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.